Tube Tamil வணக்கம். அவசர செய்தி. சிரியாவில் இருக்கும் ரஷ்ய ராணுவ தளம் மீது உக்ரைன் தாக்குதல், தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது முகாம். உக்ரைன் ரஷ்ய போர்க்களத்தில் இதுவரை காலமும் நேரடியாக ரஷ்யாவுடன் போரிட்ட உக்ரைன் இதற்கு அடுத்தபடியாக ஆப்பிரிக்காவில் சூடானில் ரஷ்ய ராணுவத்திற்கு எதிரான கடும் போரை நடத்துவதில் உக்ரைனிய படைகளும் களமிறக்கப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது அதிலிருந்து அடுத்த கட்டமாக மத்திய கிழக்கிற்கு உள்ளே உக்ரைன் புகுந்திருப்பதுதான் இந்த போரின் முக்கிய திருப்பமாக இருக்கின்றது. சிரியாவின் வெற்றிக்கு காரணமாக ரஷ்யாவினுடைய முகாம்கள் அங்கே இருக்கின்றது. அலிப்போ நகரத்தில் இருக்கின்ற ரஷ்ய முகாம் பெரும் படுகொலைகளை செய்த முகாம் என்று வர்ணிக்கப்படுகின்றது. காப்பட் குண்டுகளை ஈவிரக்கமின்றி வீசி சிரிய அரசுக்கு எதிரானவர்களை அழித்தொழித்த ரஷ்ய ராணுவ படைத்தளம் மீது உக்ரைனுடைய ஆளில்லா விமானங்கள் தாக்குதலை நடத்தியதாகவும் இப்பொழுது அது எரிந்து கொண்டு இருப்பதாக உக்ரைனில் இருந்து வெளிவரும் கியேவ் இண்டிபெண்டன்ட் தெரிவிக்கின்றது. இஸ்ரேலிய படைகள் இறங்கி செய்ய வேண்டிய வேலைகளை ரஷ்யா என்ற காரணத்தினால் உக்ரைனை வைத்து செய்திருக்கின்றார்கள். இது போர்க்களத்தில் குர்ஸ்க் நகரத்திற்குள் நுழைந்தது போல உக்ரைனினுடைய ஒரு புதிய பரிமாணம் என்று கூறப்படுகின்றது. உக்ரைனினுடைய படைத்துறை இது பற்றி எதுவும் கூறவில்லை. ஆனாலும் கூட இந்த தாக்குதல் காட்சிகள் காணொலிகளாக இப்பொழுது உக்ரைனில் உலா போய் கொண்டிருக்கின்றன. இந்த தாக்குதலானது சொல்லுகின்ற செய்தி மத்திய கிழக்கிற்கு உள்ளே உக்ரைனும் நுழைய போகின்றது. வெறுமனே அமெரிக்கா இஸ்ரேல் மட்டும் அல்ல, பல தளங்களில் இது சிக்கலை உருவாக்க போவதனுடைய முதலாவது சமிக்ஞை மணி போல இன்று அடித்திருக்கின்றது. உக்ரைனிய படைகள் தம்மால் அனுப்பப்பட்டது பரீட்சாத்தகரமான ட்ரோன்கள் என்று தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை உக்ரைனில் இருந்து அனுப்பப்பட்ட மேலும் ஐம்பத்தி ஒரு ட்ரோன்களில் முப்பத்தி நான்கை இன்று இரவு ரஷ்யா சுட்டு வீழ்த்தியதாக கூறியிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனிய படைகள் பல தளங்களில் ரஷ்யாவிற்கு எதிராக போரை நடத்துவதனால் படைத்துறை ஆட்களினுடைய எண்ணிக்கை பற்றாக்குறை பெரும் பிரச்சனையாக மாறப்போவதாக அமெரிக்காவிலிருந்து ஸ்டடி ஆஃப் வார் சற்று முன்னர் தெரிவித்திருக்கின்றது. உக்ரைனிய படைகளுக்கான மேற்கு நாடுகளினுடைய ஆயுதம் செல்வது ஆமை வேகத்தில் இருக்கின்றது. உக்ரைனிய படைகள் போர்க்களத்தில் இழக்கின்ற உயிர்கள் உடைமைகளுடைய எண்ணிக்கை முயல் வேகத்தில் வேகமாக அழிவடைந்து கொண்டு இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றது. டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ் லுக்கா ராஸ்முசன் உக்ரைனுக்கு இனிமேல் தாமதிக்காமல் நேரடியாக உதவிகளை வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். உக்ரைன் இந்த போரை அடுத்த பரிமாணத்திற்கு கொண்டு சென்று விட்ட காரணத்தினால். இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் அவசர அவசரமாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் புதிய படைகளை உக்ரைனுக்கு எதிராக இப்பொழுது களமிறக்கி இருக்கின்றார். இந்த படைகளை சந்திக்க வேண்டுமாக இருந்தால் இப்போதைய உக்ரைனிய படைகளினுடைய எண்ணிக்கை போதவே போதாது என்பது கருத்தாகும். அதேவேளை உக்ரைன் குர்ஸ்க் பகுதியில் புதிய தாக்குதலை ஆரம்பித்திருக்கின்றது. இதனால் ரஷ்ய மக்கள் இப்பொழுது வாழிடங்களை விட்டு மறுபடியும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை இடம்பெயரும்படி கூறியிருக்கின்றார்கள். பதினைந்துக்கு மேற்பட்ட கார்கள் எரிந்து கொண்டிருக்கின்றன. பல கட்டிடங்கள் தீயில் எரிந்து கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்பின் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் குறித்த செய்திகளின் பின்னர் ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்கர்கள் நெருப்புடன் விளையாட வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார். இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடத்திய ஐம்பத்தி எட்டு வயது நபர் ரஷ்யாவிற்கு எதிராக படைகளை அனுப்ப வேண்டும், உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும், டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்ய போரை நிறுத்துவதற்கு முயற்சி எடுக்கின்ற காரணத்தினால் அவர் மீது கை வைக்க முயன்றார் என்பதும், சினைப்பர் தாக்குதலை நடத்துவதற்காக பன்னிரண்டு மணி நேரங்களுக்கு முன்னதாகவே டொனால்ட் ட்ரம்பினுடைய கோல்ஃப் மைதானத்திற்குள் மறைந்திருந்தார் என்பதும் இதுவரையான செய்திகளாகும். ஆகவே ரஷ்யா இந்த கருத்தை கூறியிருக்கின்றது. இதனுடைய பின்புல கருத்துக்களை சரியாக கூறாவிட்டாலும் நெருப்புடன் விளையாட வேண்டாம், அமெரிக்க உளவு பிரிவு சரியாக தொழிற்பட வேண்டும் என்றும் டிமிட்ரி பெஸ்கோவ் கூறியிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பிற்கு நூற்றுக்கு நூறு வீதம் பாதுகாப்பு வழங்க முடியாது, எங்காவது ஓட்டை வரும் என்று அமெரிக்காவினுடைய உளவு பிரிவினர் தெரிவித்திருக்கின்றார்கள். நேற்று திங்களில் இருந்து உக்ரைனுடைய மோசமான தாக்குதல்கள் ரஷ்யாவினுடைய உள்ளே இருக்கின்ற பெல்கொரோட் பகுதியில் வேகமாக அதிகரித்திருக்கின்றது. பெரும் தாக்குதல் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறைந்தது எட்டு பேர் படுகாயம், அதில் பலருடைய நிலை கவலைக்கிடமாக இருக்கின்றது. இது சும்மி வட்டகையில் இருக்கின்றது. கிழக்கு உக்ரைன் எல்லை பகுதியில் இந்த சண்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நகரம் இப்பொழுது பல இடங்களில் எரிந்து கொண்டிருக்கின்றது. உக்ரைன் கருத்துக்கள் எதையும் கூறவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.